அருமனை அருகே வங்கி மேலாளர் வீட்டில் நாற்பது பவுன் நகைகள் கொள்ளை. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள அண்டுகோடு பகுதியைச் சேர்ந்தவர் சுபாஷ், வயது முப்பது. இவர் நெல்லை மாவட்டம் களக்காடு தமிழ்நாடு கிராம வங்கியில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கும் அருமனை பகுதியைச் சேர்ந்த லிபினா, வயது இருபத்தாறு என்பவருக்கும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. லிபினா களியக்காவிளை தலைமை தபால் நிலையத்தில் வேலை பார்த்து வருகிறார். சுபாஷ் களக்காடு பகுதியில் தங்கி வேலை பார்ப்பதால் லிபினா அருமனை பகுதியில் உள்ள தனது தாயார் வீட்டில் வசித்து வந்தார். இதனால் அவர்களது வீடு பூட்டப்பட்டு கிடந்தது. இந்நிலையில் நேற்று இரவு அவர்களது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு கிடப்பதாக பக்கத்து வீட்டை சேர்ந்தவர்கள் லிபினாவிற்கு தகவல் தெரிவித்தனர். உடனே அவர் அங்கு சென்று பார்த்தபோது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு இருந்தது. மேலும் வீட்டில் இருந்த அறுபத்தாறு பவுன் தங்க நகையில் நாற்பது பவுன் தங்க நகையை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து லிபினா அருமனை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினார்கள். லிபினா மற்றும் சுபாஷ் இருவரும் வீட்டில் இல்லாததை நோட்டமிட்டு மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். எனவே இந்த கொள்ளை சம்பவத்தில் உள்ளூர் கொள்ளையர்களுக்கு தொடர்பு இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.